ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது கோர்ட்லேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன போஸ்ட்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜாப் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பளம் வந்து உங்களுக்கு 35,400 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த போஸ்ட்டுகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தால் போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா 8/3/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ வந்து என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸாமினேஷன் பேட்டர்ன்லாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திலுமே இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வந்து என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் எப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கான லிங்க் அப்படின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதன் மூலியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ பிப்ரவரி 4ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் மட்டும் தான் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட்டு. கடைசி தேதி 8/3/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி இதில் சேலரி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பேசிக் பே 35,400 ரூபா அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஹச்ஆர்ஏ அலோவன்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து கையில் ஒரு 72,040 ரூபா வந்து பெர் மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி அப்படின்றது இருக்கும். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது லெவல் 6இன் கீழ் வரக்கூடியது சேலரி வந்து. ஸோ அருமையான ஒரு வேலை வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பொறுத்தளவு பார்த்தோன்னா டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்க்ரீஸ் ஆகும் அல்லது டிக்ரீஸ் ஆகும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் யூஜி டிகிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதுமானது. இந்த போஸ்டிங் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி டைப்ரைட்டிங் ஸ்பீட் டெஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா 35 வார்த்தைகள் வந்து நீங்கள் ஒரு நிமிடத்துக்கு வந்து இங்கிலீஷில் வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தோம்னா அதேமாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு தெரியணும். இந்த 3 குவாலிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தோம்னா வயது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது மினிமம் வந்து 18 வயது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிகபட்சமாக 30 வயது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது 8/3/2025 பிரகாரம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வயது இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூஸ்வல் ரிலாக்ஸேஷன் வந்து எப்பயும் போல் உங்களுக்கு அதாவது SC, ST, OBC, different ability person, அதே மாதிரி ex serviceman, freedom fighter. So உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இருக்குன்றமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா ரிசர்வேஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த மல்டிபிள் சாய்ஸாக அந்த கொஸ்டின் இருக்குன்றது கொடுத்துருக்காங்க. ஒரு 100 கேள்விகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு 50 கேள்வி வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் காம்ப்ரிஹென்ஷன் எல்லாமே சேர்த்துருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து 25 கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஆப்டிடியூட் கொஸ்டின் இருக்கும். ஒரு 25 கேள்வி வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமாக கொஸ்டின் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 100 கேள்விகள் 2 மணி நேரம் வந்து தேர்வு அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றதுமே சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு 25 கேள்விகள் இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த மூன்றாவதாக பார்த்தோம் அப்படின்னா டைப் ரைட்டிங். அதாவது பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஆல்ரெடி சொன்னதான், அதாவது இங்கிலீஷில் வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டரில் நீங்கள் ஒரு நிமிடத்துக்கு 35 வார்த்தைகள் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து மிஸ்டேக் அலௌட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் டோட்டலாக எவ்வளோ வார்த்தைகள் அடிச்சிருக்கீங்களோ அதில் ஒரு 3% வந்து மிஸ்டேக்ஸ் வந்து அலோவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 10 நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் இருக்குது. இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தோன்னா அதில் என்னென்ன இருக்குன்னா காம்ப்ரிஹென்ஷன் பேசேஜ், அதேமாதிரி precis writing and essay writing, இது மூணுமே இருக்கும். ஸோ 2 hours exam அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறாங்க டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டோ. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து இன்டர்வியூ கால் பண்ணுறது ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 1:3 அந்த ரேஷியோவில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம், அதாவது இன்டர்வியூ கூப்பிடுவோம், கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே நீங்கள் பாருங்கள். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது நீங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, பேமெண்ட்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான லிங்க் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது www.sci.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைனில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ண முடியும். அதாவது ஸ்டார்டிங் டேட் பொறுத்தளவு 5ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த மாதம் 5/2/2025 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அப்ளை பண்ணிடுங்க. லிங்க் இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பொறுத்தளவு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க ஜென்ரல் OBC கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா. அதேமாதிரி 250 ரூபாய் வந்து பார்த்தோம்னா SC, ST, ex serviceman, different ability person, freedom fighter இந்த கேட்டகரியின் கீழே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 ரூபாய் ஃபீஸ் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் மட்டும்தான் பேமெண்ட் அப்படின்றது நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் போஸ்ட்டில் எதுவுமே வந்து பார்த்தோம்னா அனுப்ப முடியாது. ஸோ ஒன்லி ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே சொன்னதான் ஸ்டார்டிங் டேட் வந்து 5ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லிங்க் ஓப்பன் ஆகுதுக்கு. ஸோ 8/3/2025 கடைசி தேதி ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த டேட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அடுத்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் அந்த ஃபோட்டோகிராஃப் எல்லாமே சிக்னேச்சர்லாம் அப்ளை பண்ணுறப்ப கரெக்டாக ஸ்கேண்டு காப்பி வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் அந்த ஃபோட்டோ ஆன்லைன் அப்ளிகேஷனில் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுடைய அந்த ஃபோட்டோகிராஃப் சிக்னேச்சர் இது எல்லாமே தெளிவாக தெரிகிற மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது நீங்கள் ப்ரிவியூ பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் ஒரு உங்களுடைய ரெஃபரன்ஸுக்கு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேண்டிடேட்ஸ் அட்வைசரி விசிட் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க் மூலியமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் அப்படின்ற ஜாப்க்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதன் மூலியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது name and date of birth இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து பார்த்தோம்னா ஹை ஸ்கூல், அதாவது பார்த்தீங்கன்னா 10th certificate இல்லை ஹை ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து நம்ம அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறோம், அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய நேம் டேட் ஆஃப் பர்த்துக்கு உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் என்ன ஃபார்மேட்டில் இருக்கோ, அதாவது பார்த்திங்கன்னா என்ன நேம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கீங்களோ, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணுங்கள். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் ஃபார்ம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதாவது வேறு எதுவுமே சேஞ்சஸ் பண்ண முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபைனல் அப்ளிகேஷன் முடிச்சு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டீங்கன்னா அடுத்து சேஞ்சஸ் பண்ண முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்பே கரெக்டான அந்த ப்ராசஸில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக என்டர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எக்ஸாமினேஷன் டேட் பொறுத்தளவு, அதாவது அப்ஜெக்டிவ் டைப் ரிட்டன் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை டைப்பிங் டெஸ்ட், இது எல்லாத்துக்குமே எக்ஸாம் டேட் பொறுத்தளவு பார்த்தோம்னா ஃபர்தராக வந்து இன்டிமேட் பண்ணுவோம். இல்லைன்னா வெப்சைட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய இமெயில் அட்ரஸ்க்கும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் ஆக்டிவாக இருக்கக்கூடிய இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கொடுங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா அப்போ தான் உங்களுக்கு அவங்க கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்தர் இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்க இமெயில் ஐடியில் தான் மென்ஷன் பண்ணுவாங்க, இல்லை வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் டேட் பொறுத்தளவு வெப்சைட்லேயே வந்து அப்டேட் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வந்து கடைசி வந்து பார்த்தோம்னா அனெக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய தமிழ்நாடு பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், வேலூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டர்ஸ் இந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம ஃபர்தராக அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் கோர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு அருமையான வேலை வாய்ப்பு, இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் பொறுக்க சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு வீடியோவை வந்து நம்ம போஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் ஜாபுக்கு எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, பேமெண்ட்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றது ஃபர்தர் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.